என்ன மாப்பிள்ள, எப்படி இருக்க?
ஆமாப்ல, ஏதோ இருக்கேன்.
என்ன மாப்பிள்ள, செல்ல நோண்டிட்டு இருக்க?
கரண்ட் பில்லு 2000 ரூபா வந்துருச்சு. இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டாம், அதான் கட்ட போறேன்.
மாப்பிள்ள, ஆன்லைன்ல ஒரு சூப்பர் கேம் வந்திருக்கு. அரை மணி நேரத்துல ஒரு 2000 4000 ஆக்கி காட்டுதேன், பாக்கியா?
அது எப்படி 2000 4000 ஆகும்? எப்படி மாப்பிள?
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
மாப்பிள்ள, அவசரப்பட்டு ரூபாயை உள்ள கட்டிடாத கரண்ட் பில்ல. ஒரு அரை மணி நேரம் போரு, உன் 2000 4000 ஆக்கி காட்டுறது என் பொறுப்பு சொல்லிட்டேன்.
வேண்டாம் மாப்பிள, நீ இப்ப கரண்ட் பில்லை கட்டலாம், லாஸ்டா பீச கீச பிடிங்கி விட்டாம போச்சு மாப்பிள, கட்டி விட்டுருவோம்.
மாப்பிள்ள, ஒழுங்கா என் பேச்சை கேளு. உன் காலு கீழே துட்டு கொட்டி கிடக்கு. கையில அள்ள போறியா, இல்லைன்னா சாக்குல அள்ளிட்டு வீட்டுக்கு போக போறியா? இதுக்கு மேல உன் இஷ்டம் சொல்லிட்டேன்.
சரி மாப்பிள, நான் என்ன செய்யணும் சொல்லு.
மாப்பிள்ள, இப்போ நான் உனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு லிங்க் அனுப்புறேன். அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி விளையாடுத. அரை மணி நேரத்துல நீ லட்சாதிபதி. நான் இப்போ வந்து உன்னை பார்க்கேன். வேற லெவல்ல இருக்கணும், சரியா? வரேன்.
A few moments later.
மாப்பிள, எங்க வாட்ஸ்அப்ல போக சொன்னா லிங்க் அனுப்பியிருக்கோம். நான் இன்ஸ்டால் பண்ண சொன்னா பண்ணியாச்சு. எவ்வளோ வைக்கணும் கேக்கு? முதல்ல ஒரு 500 ரூபா வைப்போம். எப்படின்னு பார்ப்போமே, செக் பண்ணுவோம். ஏய், பரவாயில்லையே, 500க்கு 1000 கிடைச்சிட்ட. நம்ம நாளைக்கு ஒரு இடத்துக்கு போகணும். அங்கே போனால் 2000, 3000, 2500 ரூபா வச்சா 5000 வரும்ல. ஒரு போட்டு பார்ப்போம். ரொம்ப இருந்த ரூபாயும் போச்சு. அடப்பாவி.
என்ன மாப்பிள்ள, நிறைய அள்ளிட்ட போலுக்கு, செழிப்பா இருக்க.
2000 ரூபா வச்சிருந்தேன் கரண்ட் பில்லு கட்ட. அதையும் வந்து சோழியை முடிச்சு விட்டே சண்டாளா. கோவத்துல இருக்க போயிரு, உங்களை முழிக்காம.
மாப்பிள்ள, பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க, உழைக்காத துட்டு உடம்புல ஒட்டாதுன்னு? இதான் கேட்டுட்டு இப்படி இழந்துட்டு நிக்கிய மாப்பிள்ள.
ஏ பரதேசி, நான் பாட்டுக்கு செவனேன்னு இந்த 2000 ரூபாய் கரண்ட் பில்லை கட்டிட்டு வீட்டை பார்த்து போயிருப்பேன். கை நிறைய அள்ளலாம், கை நிறைய அள்ளலாம்னு. இப்போ நான் கழுத விட்டே தான் அள்ளணும்.
மாப்பிள்ள, கவலையப்படாத மாப்பிள்ள. வீட்டுல சொல்லி ஒரு 2000 ஜிபே பண்ண சொல்லு. இன்னொரு கேம் இருக்கு, அதுல மட்டும் போடு, அதை ட்ரிபிள் ஆக்கி காட்டுதேன்.
இன்னொரு கேமு எடுக்க.
உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு, என் மனம் தானா பாடிடலாச்சு. என்னோட பாட்டு சத்தம் தேடும் ஒன்ன பின்னால, எப்போதும் ஒன்ன தொட்டு பாடப் போறேன் தன்னால.